அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. மகாலயபட்ச நாட்கள் 8/9/2025 முதல் 21/9/2025 வரை 15 நாட்கள் நீங்கள் வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க, கர்ம வினை தீர, முன்னோர் சாபம் நீங்க, முன்னோர்களின் அருள் கிடைக்க இந்த 15 நாட்களுமே நீங்க செய்ய வேண்டிய எளிமையான சூட்சம முறைகளையும் மந்திர தந்திர பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த குறிப்பிட்ட நாள் உங்க வாழ்க்கையில கிடைத்த ஒரு அற்புதமான நாள்னே சொல்லலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், கர்ம வினை தீரணும், முன்னோர் சாபம் நீங்கணும் அப்படின்னா இந்த நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். இந்த நாளுடைய முதல் நாளான இன்று இரவு மகாலயபட்சம் 15 நாட்களுமே செய்யலாம். முடியாதவங்க முடிந்த நாட்கள்ல மட்டுமாவது செய்யுங்க. இன்று இரவு நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சம பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணி எடுத்துட்டு அதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வைக்கணும். பச்சரிசி தான் வைக்கணும். புழுங்கல் அரிசி வைக்கலாமான்னு கேட்காதீங்க, பச்சரிசி தான் வைக்கணும். பச்சரிசி வச்சு அதுல ஒரே ஒரு ரூபாய் நாணயம் வச்சு ஒரு விரலி மஞ்சள் வச்சு மனதார உங்க கையில அந்த மூட்டையை வச்சு குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. உங்க வீட்டுல இறந்த முன்னோர்கள், தாத்தா பாட்டி அவங்களெல்லாம் வேண்டிக்கோங்க. மாமனார் மாமியார் இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் வேண்டிக்கோங்க. அதாவது இறந்தவங்களெல்லாம் வேண்டிட்டு அந்த மூட்டையை கொண்டு போய் தலையணை கடியில வச்சுக்கோங்க. இந்த 15 நாட்களுமே இந்த ஒரே மூட்டையை நீங்க தலையணை கடியில வச்சுக்கலாம். தினம்தோறும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த மூட்டையை எடுத்து இப்ப நான் சொன்ன மாதிரியே குலதெய்வத்தை முன்னோர்களெல்லாம் நினைச்சு துன்பம் தீரணும், கடன் தீரணும், வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும்னு மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த மூட்டையை திருப்பி தலையணை கடியிலே வச்சுக்கோங்க. அமாவாசை அன்று அதை எடுத்து கொண்டுட்டு போய் ஓடுற நீர்ல அப்படியே போட்டுட்டு வந்துடணும். ஓடுற நீர்ல போடுறது தான். நிறைய பேர் சில பரிகாரத்துல முழுசா கேட்காம ஸ்கிப் பண்ணி பரிகாரத்தை மட்டும் கேட்டு விட்டுறாங்க. அப்புறம் வாட்ஸ்அப்ல கேட்குறாங்க, நீங்க வைக்க சொன்னீங்கல்ல அந்த பொருளை என்ன செய்யறது அப்படின்னு. பரிகாரத்தை பொறுத்த மட்டும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கூடுமான வரைக்கும் உங்களுக்கு கண் திருஷ்டி பரிகாரம் செய்றீங்க அப்படின்னா அதை எரிக்கணும். மற்றபடி நீங்க செய்யக்கூடிய பரிகாரத்தெல்லாம் ஓடும் நீர்ல விட்டுறலாம். தானியங்களை வச்சு வழிபாடு செய்யறோம் அப்படின்னா அதை பசுவிற்கு தானமா கொடுத்துடலாம். இதுதான் வந்து பரிகாரத்தோட பொதுவான விஷயம். இப்போ இதை நீங்க வந்து தினம்தோறும் வைக்கலாம். இல்லைங்க இந்த பதிவு வந்து நான் கடைசி நாளுக்கு முத நாள் தான் பார்த்தேன், 13ஆம் தேதி தான் பார்த்தேன், 14ஆம் தேதி தான் பார்த்தேன், வைக்கலாமா? தாராளமா வைக்கலாம், தவறே கிடையாது. 15 நாட்களுமே வைக்கிறது ரொம்ப விசேஷம். முடியாத பட்சத்துல உங்களுக்கு என்னைக்கு இந்த பதிவு உங்க கண்ணில் படுதோ அன்றிலிருந்து கூட ஆரம்பிச்சுக்கோங்க, தவறே கிடையாது. இப்ப நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. இதிகாச கதைகள், புராண கதைகள், ஆன்மீக கதைகள், வாழ்க்கை நெறி தத்துவங்களை நீங்க தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா நம்முடைய Epic Talks Tamil YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. அந்த சேனல் இங்கே இந்த ஆடியோ குக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.